வணக்கம் இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காடை முட்டையில வந்து நம்ம வந்து ஆப்பாயிலே ஆம்லெட் போட்டு செம்மையா சாப்பிட போறோம். என்னடா இது, இதுவரை நாங்கள் வந்து காடை முட்டையில போட்டு தின்னு பார்த்தது இல்லையா, நீ என்ன புதுசாக போட்டு கீக்கிற அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்ல திட்டலாம். ஒன்றும் இல்லை, நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் நம்ம வந்து இந்த காடை முட்டைக்கு ஏற்ற மாதிரி சின்ன அடுப்பு, சின்ன சட்டி பானையை வச்சு, அதாவது சொப்பு ஜாமானை வச்சு தாங்க இன்னைக்கு நம்ம வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். அந்த சொப்பு ஜாமான் பார்த்தாலே தெரியும், சின்ன அடுப்பு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா தோசைக்கல், இது ரெண்டுத்தை தான் வச்சு இன்னைக்கு நம்ம வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட போகிறோம். அதுவும் காடை முட்டைக்கு ஏற்ற மாதிரி சின்னோண்டு ஜாமானாக இருக்குது. வேற சொப்பு ஜாமானை பார்த்தாலே 90s கிட்டுக்கு தான் பழைய ஞாபகம்லாம் வரும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து வீட்டிலேருந்து அரிசி பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி திருட்டு வந்து நைஸாக சந்து பொந்தில் உட்காந்து கூட்டாஞ்சோறு மாதிரி ஆக்கி தின்னவங்களுக்கு தான் இதை பற்றி அருமெல்லாம் தெரியும். இன்னைக்கு நம்ம இதில் தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து காடை முட்டை ஆம்லேட் போட போகிறோம். என்னடா அது முட்டையும் பார்த்தீங்கன்னா சைஸ் சின்னது, எல்லாமே சைஸ் சின்னதாக இருக்குது. இப்போ அடுப்பை நம்ம வந்து பற்ற வச்சுட்டு அப்படியே முட்டையை போட்டு அப்படியே கம கமன்னு சாப்பிடுவோம். முதல்ல நம்ம வந்து அடுப்புக்கு வந்து வெறுவு இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சின்ன சின்ன குச்சா தேடிட்டு இருக்கோம். ஏன்னா அடுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கனால பெரிய பெரிய வெறுவு வச்சா லபக்குன்னு புடந்துட்டு போயிடும், அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. வந்து அடுப்பில் எல்லா வரையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உள்ளே வச்சு அப்படியே நம்ம கொளுத்த போகிறோம். இப்போ திக்கு திக்குன்னு கொளுத்த விட்டு அப்படியே தோசைக்கல்ல வச்சு அப்படியே தலைவரம் போட்டு அப்படியே பொரிச்சு அப்படியே எடுக்க போகிறோம் இன்றைக்கி பிரமாதமாக. நண்பர்களே, நம்மளோட வெற்றி, நம்ம முதல் வெற்றி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு, பிரமாதமாக பற்ற வச்சாச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி எரியுது தலைவர், அப்படியே திக்கு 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 திக்குன்னு எரியிறாரு. அது மட்டும் இல்லை நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து இந்த சொப்பு ஜாமான்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இந்த கோயில் திருவிழாக்கெல்லாம் போனால் தான் கிடைக்குமே. அங்கே தான் வந்து கோயில் திருவிழாலாம் போட்டு விற்பாங்க, நிறைய இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 5 பொருள் வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லி விற்பாங்க. இன்றைக்கி யதார்த்தமாக நம்ம வந்து எங்கள் ஊர் சும்மா போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விற்றுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா அது இந்த நேரத்தில் விற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாங்கினோம். சரி, வாங்கினதே ஒரு வீடியோவாக சும்மா ஏதாச்சும் போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் காடை முட்டை வேற இங்கே விற்றாங்களா பக்கத்துலேயே, சரின்னு சொல்லி காடை முட்டை ஒரு 10 முட்டை வரை வாங்கியிருக்கோம். நம்ம ஒரு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபான்னு முன்னாடி வாங்கினோம். இப்போ வந்து ரேட் அதிகமாக்கி 3 ரூபான்னு விற்கிறாங்க. ஏன்னா காடை முட்டையில் வந்து மகத்துவம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு போல இருக்கு, எல்லாரும் நிறைய பேர் வாங்குறாங்க போல இருக்கு. நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து முட்டையை ஆம்லேட் போட்டு சாப்பிட போகிறோம். இயற்கை நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டு இது இப்போ ஊற்றிடலாம் நம்ம. எண்ணெயை ஊற்றி சட்டி நல்லா கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
நண்பர்களே, முதல் முட்டை பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கலங்கிடுச்சு, மஞ்சள் கருவெல்லாம் கலைஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த முட்டை கரெக்டாக ஊற்றிடலாம். சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு மேலேயும் ஊற்றி பண்ணலாம் லைட்டாக எண்ணெய். நண்பர்களே பாருங்கள், முட்டை நல்லா சைட்லலாம் வந்து பபுள்ஸ் வருது பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது முட்டை நல்லா சூப்பராக. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை எல்லா முட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். வெளியில் வேணால் அந்த காடை முட்டை கலர் வேணால் வித்தியாசமாக இருக்கலாமே தவிர எல்லா முட்டை மாதிரியே தான் இருக்கும் முட்டை. நண்பர்களே, நம்மளோட முட்டை பார்த்தீங்கன்னா காடை முட்டை ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பெரட்டி போட்டுடலாம். நம்மளோட காடை முட்டை அப்படியே பிரமாதமாக வெந்திருக்கு ஒரு சைடு, இன்னொரு சைடு வேகட்டும். நல்லா பிரமாதமாக பிடிச்சி தின்னலாம். உனக்கெல்லாம் முட்டை கிடையாதா?
ஏ உப்பு போடவே இல்லை போரு.
ஆஹா, உப்பு இல்லாத காடை முட்டை நம்ம தான் சாப்பிட போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெமோக்காக வந்து செஞ்சு பார்த்தோம், வருதா இல்லையா, முட்டை வருதா இல்லையான்னு போட்டு பார்த்தோம். வருது, முட்டை சூப்பராக வருது. அதனால சொல்லிட்டு இப்போ அடுத்து நம்ம உப்பு காரம் மிளகாத்தூள்லாம் போட்டு சூப்பராக செய்ய போகிறாங்க. பாருங்க, டப்பாவே தூக்கிட்டு வந்தாச்சு. ஐயோ, எல்லாமே கலந்துருக்குது. காரத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இங்கே பாருங்க பெப்பர் தூள் எல்லாம் ஒன்றா கலந்துருச்சு. நண்பர்களே, நம்மளோட ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. நண்பர்களே, இதை எடுத்து போட்டுப்போம். இப்போ மொதல் முட்டையும் எனக்கு தான், எல்லா முட்டையும் எனக்கு தான். இது உப்பு போடலானா இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கையை விடாத தம்பி. அடுத்த ஆம்லெட்டுக்கு எண்ணெய் தடவி வச்சு இப்போ முட்டையை ஊற்றிடலாம். வா, உங்க பாருங்க முட்டையை. பா, ஒரு கோழி முட்டையை லைட்டாக சின்னதாக இருந்தமோ எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இந்த முட்டையை, காடை முட்டையை நல்லா வேகுது. இப்போ தான் வந்து ஹீட் ஆகுது. அப்போ அதனால தான் ஹீட் ஆனால் இந்த இடம் வெள்ளையாக மாறுது பாருங்க. லைட்டாக அப்படியே மேலே ஒரு சொட்டை அப்படியே எண்ணெய் விளையாடி விட்டுறலாம். முட்டையை ஊற்றியாச்சு. காரத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் ஒன்றா கலந்துருச்சு. அதை அப்படியே ஒன்றா போட்டுடலாம். பெப்பர் தூளும் கலந்துருச்சு அதுலேயே. பெரிய அடுப்பை கூட பற்ற வச்சிடலாம் பொழுது, இந்த சின்ன அடுப்பை பற்ற வைக்கிறதாங்க முடியலங்க பாருங்க.
மூக்குக்குள்ள விட்டுற பார்த்தேன்.
அப்பா, நீ ஆல்ரெடி போட்டு வச்சிருந்த முட்டையா இருந்தது
அஸ்வின்
போடிச்சு, முட்டை போயிடுச்சு. நண்பர்களே, நம்மளோட ரெண்டாவது ஆம்லெட்டு ரெடி ஆயிடுச்சு. மொதல் ஆம்லெட்டு என் தம்பி தின்னுட்டு ஓடி போட்டான், ஆள் எங்கன்னு தெரியல. ரெண்டாவது ஆம்லெட்டு போட்டாச்சு. இப்போ மூணாவது ஆம்லெட்டும் போட்டுடலாம்.
முட்டை அப்படியே எண்ணெயில் எப்படி அப்படியே தலைப்பல தலைப்பல கொதிக்குது பாருங்க. அப்படியே அந்த பபுள்ஸ்லாம் வருது பாருங்க. நல்லா அடுப்பு வேறு. இப்படியே சாப்பிட்டா ஆஃப் ஆயில், அதை பெரட்டி போட்டால் புல் பாயில். நண்பர்களே, உண்மையிலே சொல்லணும்னா நம்மளோட சொப்பு ஜாமான் இருக்கு பாருங்க, சூப்பராக வருது. அப்படியே ஆம்லெட் அப்படியே அழகாக பெரலுது, ஒட்டாமல் வருது. இப்போ இதேமாரி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு நீங்களே வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அப்படியே விளையாட விடுங்க. விளையாட விடுங்கன்னா தனியாக விட்டுறாங்க அப்படியே. ஏன்னா வந்து நெருப்புலாம் இருக்கும், கையில் பட்டுச்சுன்னா இதாகிடும். நீங்களே பக்கத்தில் இருந்து நீங்களும் உங்கள் குழந்தைங்க அப்படியே ஜாலியாக அப்படியே விளையாடுங்க. நீங்களும் உங்களோட சேர்ந்து. நம்ம முட்டையும் அதேமாதிரி அப்படியே ஜாலியாக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே தூக்கி அப்படியே மலாத்திரலாம் போட்டு பரட்டி போட்டுடலாம். இங்கே பாருங்க, 2 முட்டை ரெடி ஆகி இப்போ 3 முட்டையில் ஒரு முட்டையை ஒருத்தன் தூக்கிட்டு ஓடி போட்டான். பாக்கி 2 முட்டை தான் இருக்குது. அந்த 2 முட்டை பத்திரமா இருக்கட்டும். நம்ம வந்து எல்லா முட்டையும் போட்டுடலாம். இப்போ நண்பர்களே, இப்போ நேரம் நம்ம பார்த்தீங்கன்னா காடை முட்டையில் வந்து புல்பாயில் நம்ம வந்து போட்டோம். இப்போ வந்து காடை முட்டையில் பொரியல் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுங்கிற பாத்திரம். அதுக்கு முன்னாடி அடுப்பை பற்ற வச்சுக்கிறேங்க. சும்மா சும்மா ஆஃப் ஆகிடுது வேற. அதை வேற ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. கீழே பிறண்டு பிறண்டு. பொரியலுக்கு முட்டை அப்படி லபக்குன்னு உடச்சி ஊற்றிக்கலாம். 1 2 கொலாப்ஸ் ஆன முட்டை ஆகிடுச்சு. இப்போ எப்படியா தான் இந்த முட்டையை நம்ம அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டுன்னு அப்படியே உப்பு போட்டுடலாம். மேலே அப்படியே தூவி விட்டுக்கிறோம் உப்பை. கலந்து வச்ச மசாலா கலவைகள் அப்படியே போட்டு நம்மளோட பாருங்க, நம்மளோட முட்டை பொரியல், காடை முட்டை பொரியல் அப்படியே கம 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 கமன்னு ரெடி ஆகுதுங்க. அப்படியே பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் அப்படி இருக்குது, ம் கையில்.
தாண்டவம் ஆடுது.
பா, முட்டை வாசனை அப்படியே இருக்குது. இப்போ அடுத்த முட்டையை போட்டுடலாம். அடுத்த நண்பர்களே, இம்ம நேரம் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து புல்பாயில் போட்டோம், அப்புறம் வந்து முட்டை பொரியல் போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலக்கி போட போகிறோம். கலக்கினா இப்படி தொப்பையை கலக்கி கிடையாது, நம்ம வந்து முட்டையை கலக்கி போட போகிறோம். இப்போ வந்து முட்டையை கலக்கி போட்டுடலாம். கலக்கி செய்யறதுக்கு முதல்ல முட்டையை ஊற்றி கலக்கிப்போம். கலக்கி 2 முட்டை போட்டோம்னா நல்லா ஜோக்காக இருக்கும். அதனால 2 முட்டையை போட்டுப்போம். மசாலா பொடி கலவைகள். இப்போ முட்டையை போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறோம்.
நம்மளோட கலக்கி பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருக்கும்.
நீ நல்ல ஆளா இருக்கப்பா. உண்மையே சொல்றேன்.
ரெண்டு கலக்கி, ரெண்டு ஆம்லெட்டு, ரெண்டு முட்டை பொரியல், எல்லா வெரைட்டி முட்டையும் போட்டாச்சு. இப்போ காடை முட்டையை அவிச்சிட போகிறோம். ரெண்டு முட்டை உப்பு போட்டு அப்புறமேட்டுக்கு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வேவும். ஏன்னா தண்ணி சீக்கிரமாக சூடாயிடும், அப்போ தான் சீக்கிரமாக வேவும். அது இல்லாமல் உப்பு இருக்கிறதுனால வந்து நல்லது தான். அதில் இருக்க கிருமிகள்லாம் அழிஞ்சு போடும். நெருப்பில் போட்டாலே அழிஞ்சிடும் தான், அது ஒரு விஷயம்.
ஆமாம்.
சூப்பரா இருக்கு சாமி, சூப்பரா இருக்கு.
நண்பர்களே, நம்மளோட முட்டை வந்து சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கி உரிச்சிடலாம். இப்போ இந்த சூடான தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். குழு குழு பாண்டியை ஊற்றிடலாம். சிலுப்பு தண்ணி ஊற்றி. நண்பர்களே பாருங்க, முட்டை நல்லா சூப்பராக வெந்துருச்சு. பாருங்க, தோல் அப்படியே உரிச்சா தோல் மட்டும் வருது பாருங்க, அப்படியே முட்டை வராமல் அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த முட்டையும் அப்படியே கோழி முட்டையும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். சைஸ் மட்டும்தான் மாறுமே தவிர ஒன்று ரெண்டும் ஒரே மாதிரி தான். முட்டை கையில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவிச்ச முட்டை, பொரிச்ச முட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்லெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கலக்கி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இலையை போட்டுடலாம். இலையை போட்டுடலாமா? ஏ, இலை நல்லா பெரிய தலைவாழை இலையா போடுங்க.
இந்த இலைய போட்டாச்சு.
இம்மா பெரியாளா
பெரிய தலைவாழை இலை.
தலவாழை இலை இருந்தாங்க.
தலைவாழை.
பரிமாறுப்பா.
இதை வந்துட்டேன்.
என்ன அது சாப்பாடு?
முட்டை பொரியல், அவிச்ச முட்டை, கலாக்கி சலாக்கி டும். இப்போ
சில்லாக்கிட்டுமா?
சில்லாக்கி டும். அது இலையை விட பெருசாக வந்துருச்செல்லாம்.
சரி சாப்பிடு.
சாப்பிடு.
முட்டை பொரியல், அவிச்ச முட்டை, கலக்கி, ஆம்லெட்டு. எல்லாரும் சாப்பிடுங்க. தம்பிகளா, நிறையா வச்சிருக்க முட்டை மிச்சம் வைக்காம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். அப்புறம் சாப்பிட முடியலன்னு சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன். ஓஹோ, போகட்டும் போகட்டும். இந்த சைடு ஒன்று போகுது.
உப்பு அதிகமா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை, கல்லுப்பா இருந்துச்சா நசுக்கி போட்டா ஒழுங்கா நசுக்கல, கட்டியா ஊத்துச்சு.
அதிகமாக இருக்கா?
அது உனக்கு மாட்டிக்கிச்சு.
நீ தின்னு, நீ சாப்பிடு. ஆம்லெட்டை சாப்பிடு.
எனக்கு நான் தொட்டு சொல்ல முடியும்.
ரொம்ப ஆக்ஷன் கிடந்து
நல்லா இருக்கா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அடுத்து என்ன சாப்பிடுங்கடா.
ஏய் சொல்லிட்டு ஒரு ரெட்டி. சரி அடுத்து
கலக்கி முடியும் அடுத்துட்டா
கலக்கிய நாங்க எடுத்துக்கிட்டுமா? என்னடா?
சாப்பிடுங்கடா.
கலாக்கி கலாக்கி
முட்டை பொரியல்.
கலக்கியா?
உள்ள எப்படி இருக்கு?
ஒரு அழகு சூப்பரா இருக்கு பிள்ளை.
நல்லாக்கா? இது என்ன முட்டை? கோழி முட்டையில செஞ்சிருக்கோம் நாங்க, தெரிஞ்சுக்க.
கோழி முட்டை இதுதான். காடை.
காடையா? காடை முட்டை போடுமா?
போடுவேன்.
ஏய் பாத்திருக்கியா?
சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடுங்க. ஏய் இரு சாப்பிடு, நீ சாப்பிட்ற.
பார்த்தது இல்லைன்னா
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
அப்படியே எடுத்து ஸ்பூன் மாதிரி வாயில வச்சு.
இதே இம்ம நேரம் நீங்க சாப்பிட்டது என்ன முட்டை தெரியுமா? இது ஓனா முட்டை. ஐயோ ஐயோ,
பன்னி முட்டையும் ஓடா முட்டையும் கலந்து கொடுத்துருக்கான்.
உங்களை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டான்.
கோழி முட்டை.
ஏய் வானா விட்டடா அது.
ஓடா முட்டை ஆம்லெட் எப்படியா காடை முட்டை சைஸுக்கு
ஆமா. ஏய் இங்க
ஏ இல்ல,
இருக்கு.
இங்க
இது ஓனா முட்டை, என்ன ஆகுதுன்னு தெரியல, வயித்தால போகணும்.
ஏ ஐயோ, இலையோட உள்ள கோழி முட்டை மாதிரி தின்னு பாத்திருக்கியா?
சரி இது தின்னு. இது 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 என்ன முட்டையா? நீ தின்னு தின்னு பாரு.
ஓனா முட்டடா அது.
ஓனா முட்டைன்னு கட்டிரு.
ஓனா முட்டை மாதிரி.
ஓனா முட்டைன்னு சொல்லிடுறான்.
இலையோட வச்சு.
இலைய எடுத்துட்டு தின்னு.
ஓனா முட்டை சொல்லு. ஓனா முட்டை எப்படி இருக்கு?
முட்டை எப்படி இருக்கு?
ஓனா முட்டை
இரு இரு, டேஸ்ட் தெரியும். இப்போதான் தின்னு முடிச்சாதான் டேஸ்ட் தெரியும். எப்படி இருக்கு? வயிற்று கீத்த கலக்குதா? எல்லாமே இருக்கா? ஆனா அதுல முட்டை இல்லையே, அது பேர் ஓனா முட்டையாச்சே.
சூப்பரா இருக்கு. பாம்பு முட்டை, பள்ளி முட்டை, எல்லா முட்டையும் கலந்து போட்டிருக்கோம்.
உப்பு தக்கிது எல்லா முட்டையிலும் நல்லா இருக்கு.
நண்பர்களே, நிறைய பேர் இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து நல்லா சூப்பரா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன குட்டி குட்டி ஜாமானை வச்சு திரும்ப சொப்பு ஜாமானை வச்சு பிரியாணி அது இதுன்னு என்னென்னமோ செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. அடுத்தடுத்த வீடியோ அதே மாதிரி சொப்பு ஜாமானை வச்சு நிறைய வீடியோ நாங்கள் வந்து போடலான்னு இருக்கோம். எந்த அளவுக்கு நீங்க இந்த வீடியோக்கு சப்போர்ட் தரீங்களோ அதை பொறுத்து தான் நாங்கள் வந்து அடுத்த வீடியோ வந்து நாங்கள் போடுவோம். உங்க நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம் நாங்கள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு 100 பேருக்கு நீங்கள் நம்ம வந்து உணவு கொடுக்க போகிறோம். சிக்கன் பிரியாணி, முட்டை குருமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கேசரி, அவர் மட்டும் வந்து சிக்கன் 65, அப்புறம் ரைத்தாவோட வெங்காய ரைத்தாவோட இன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து சூப்பராக இன்னைக்கு வந்து எல்லாரும் கொடுக்க போகிறோம். இந்த உதவி எங்கேருந்து செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவிலேருந்து முகமது யூசுப், முகமது அகமதுன்ற ஃபேமிலி தான் இன்னைக்கு இந்த உதவி செய்கிறாங்க. அவங்க நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு உணவு ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் குத்தலாம். நம்ம சூடாயிடுச்சு. பிரியாணிக்கு வெங்காயத்தை கொட்டிக்கிறான். கொத்தமல்லி ஒவ்வொரு கட்டு சேர்த்துக்கிறான். பூண்டு விழுது விழுது 2 லிட்டர் தயிர் சேர்த்துக்கிறான். கரம் மசாலா, மல்லித்தூள், காரத்தூள் இதை அப்படியே சேர்த்துக்கிறான்.
ஐயோ அப்பா.
நண்பர்களே, ஒரு 100 பேருக்கான பிரியாணி இப்போதான் நம்ம வந்து தம்மு ஒட்டச்சோம். அப்படியே சூடா இருக்கு பாருங்க, ஆவி பறக்க.
அப்பதான் முட்டை கிரேவில வந்து முட்டை வந்து உடையாம இருக்கும்.
எண்ணெயில பொரிச்சு இல்லைன்னா எண்ணெயில அப்படி சும்மா வாட்டி எடுத்து போட்டுக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து நமக்கு வந்து முட்டை கிரேவி செய்யும் போது நம்ம கிண்டும் போது முட்டை உடையாம நமக்கு கிடைக்கும் முழுசா. இப்போ வந்து பொரிச்ச முட்டையை எடுத்து அப்படியே குழம்புல போட்டுடலாம். அது குழம்புல கிரேவி, முட்டை கிரேவிக்கு இருங்க இருங்க, இருங்க. முட்டை கிரேவி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் மட்டுக்கு பார்த்தீங்கன்னா கேசரி, அப்புறம் மட்டுக்கு வாழைப்பழம், அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து சிறப்பாக, அதுவும் சிக்கன் 65ஓட சிறப்பாக இன்னைக்கு எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம் நம்ம.
வாழைப்பழம்
பார்த்து சித்தி அங்கே பாருங்க, லெக் பீஸ்லாம் அப்படியே உடையாம இருக்கு பாருங்க. ஒரு வழியா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி, சிக்கனை பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சிருக்கோம் நம்ம. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்கன் 65, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காய பச்சடி, அப்புறம் மட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது முட்டை குழம்பு, அதாவது முட்டை கிரேவி நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்சல் போட போகிறோம். அதுவும் வாழை இலையில மட்டும் இன்னைக்கு வந்து செம்மையாக பார்சல் பண்ண போகிறோம். ஒரு 100 பார்சல் இன்னைக்கு வந்து செம்மையாக பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் சிறப்பாக இன்னைக்கு கொடுக்க போறோம் நம்ம. 65 பார்த்தீங்கன்னா குழம்புல வந்து நம்ம வந்து கவரில் பார்சல் பண்ணிவிடுவோம் குழம்போட சேர்த்து. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வைப்போம். ஏன்னா வந்து சிக்கன் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 வந்து 5-6 கிலோ வாங்கணும். 50 கிராம் கணக்கு அது மாதிரி வச்சு கொடுக்குறோம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஒரு 100 பார்சல் நம்ம வந்து கரெக்டாக ரெடி பண்ணியாச்சு. இந்த கொரோனா டயத்தில் பார்த்தீங்கன்னா துணிப்பை வந்து எல்லா கடையிலும் போய் கேட்டு பார்த்தோம். லோடு வந்து இறங்கல வைங்க. லோடு இறங்காதனால பார்த்தீங்கன்னா இல்லைன்ட்டாங்க. இந்த மாதிரி பை தான் இருக்குது, வேணா வாங்க வேங்கன்னாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை கிரேவி, வெங்காய பச்சடி, அப்புறம் கிளசரி, வாழைப்பழம்
எல்லாமே இதில் வச்சுட்டு பழம்
வச்சுட்டீங்களா? சரி, பழம் அங்கே வச்சுருங்க.
வாழைப்பழம்.
பழம் வச்சாச்சு வச்சாச்சு. ஏதோ ஒரு ரைத்தை நான் வைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு வழியா நம்ம வந்து 100 பார்சல் இன்னைக்கு வந்து நம்ம போட்டு முடிச்சாச்சு. சிறப்பாக வந்து எல்லாம் அவங்க சொன்ன மாதிரி நம்ம போட்டு விட்டாச்சு. இந்த உதவி பார்த்தீங்கன்னா மலேசியா நாட்டில இருந்து முகமது யூசுப், முகமது அகமது அப்படிங்கிற ஃபேமிலி தான் நமக்கு வந்து, குடும்பத்தினர் தான் நமக்கு வந்து இந்த உதவி நமக்கு வந்து செய்கிறாங்க. குடும்பத்துக்கு எங்க village food safari channel சார்பாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து கொரோனாவால் கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்க வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. கொரோனாவால் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மக்களுக்கு, ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மக்களுக்குலாம் அவங்க வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி பேக் பண்ணி வச்சு இப்போ நம்ம வந்து எடுத்துட்டு போய் இரவு உணவாக இதை நம்ம வந்து கொடுக்க போறோம். இப்போ வீடு வந்து சிலருக்கு இருக்குது, ஆனால் அவங்க வந்து அங்கே தங்குறது இல்லை, வீட்டில் பிரச்சனை அப்படி இப்படிங்கிறதுனால சிலர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காங்க ரொம்ப நாட்களா.
அந்த மாதிரி மேலே செய்ய.
மேலே செய்யல என்ன செய்யுங்க சார்?
இந்த மாதிரி எனக்குலாம் என்ன?
ஆ தண்ணி கொடுங்க.
வாட்டர் பாட்டில் கொடுங்கடா.
மாமா வாட்டர் போகிறேன்.
இந்தாங்க.
இதா இருங்க, ஒரு நிமிஷம் எடுத்து வரேன். பார்த்துக்கோ. பாத்திரம் பொடியாத்தா?
சொன்னாருடா, கண்ணு ஆபரேஷன்.
வெங்காய பச்சடி இருக்கு, வாழைப்பழம் இருக்கு, சாப்பாடு இருக்கு, பிரித்து சாப்பிட்றீங்களா?
கேசரி இருக்கு நல்லா.
அப்புறம்.
இந்தாங்க சாப்பிடு. உங்களுக்கா சாப்பாடு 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 தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க. ரெண்டு பார்சல் இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க.
இன்னொரு பாட்டில் தண்ணி.
இங்கே தான் இருக்கீங்களா?
ஆ சரி,
இங்கே தான் இருக்கீங்களாங்க?
சிக்கன் பிரியாணி.
இங்கே தான்.
தண்ணி இந்தாங்க, சாப்பிடுங்க. ஐயா சாப்பாடு வைக்கிறேன், தண்ணி இந்தாங்க, இந்தாங்க சாப்பாடு, தண்ணி சாப்பிடுங்க. சாப்பாடு இந்தாங்க, தண்ணி இந்தாங்க, சாப்பிடுங்க. இங்கே எப்போதுமே நமக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தான் இப்போ நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம். இந்தாங்க சாப்பாடு
வாங்க வாங்க, நாங்கள் தான்.
இருக்குது, தண்ணி இந்தாங்க. அந்த தாத்தா அங்கே இருக்காங்க. இந்தாங்க ஐயா சாப்பாடு தண்ணி சாப்பிடுங்க.
நாங்கள் தான்.
அண்ணே நீங்கள் இல்லை, அக்கா மட்டும் தான் இருந்தாங்க, சாப்பாடு கொடுத்துட்டு போயிருந்தோம்.
ரெண்டு பேர் சார்.
இந்தாங்க தண்ணி. சரி சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பாடு, இந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
மாலைக்கும் சலாமா.
இப்போ கொடுத்துட்டியா? 3 பார்சல் கொடுத்துட்டியா?
3 பார்சல் கொடுத்துட்டேன்.
வேறு ஏதாவது இருக்காங்களா?
இல்லை அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இந்த சாப்பிடுங்க.
Line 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 line
இந்தாங்க, இந்தா அப்போ வாங்கிட்டு போ.
line line line.
நீங்க என்ன ஊரு?
வெளியூருங்களா நீங்களா?
அதெல்லாம் வெளியூர் சார்.
வெளியூர்.
இந்த ஊர்ல இதுவரை உங்களை பார்த்ததே கிடையாது, இன்னைக்கு தான்
என்ன ஊருண்ணா?
அதெல்லாம் ஆந்திரா.
பாக்குறோம். ஆந்திராவா?
ஆந்திராங்களா? இங்கே என்ன வேலைக்கு வந்துருக்கீங்க?
ஒரு தண்ணி பாட்டில், ஒரு தண்ணி பாட்டில் போகணும்.
தண்ணி பாட்டில் தரோம் தரோம் தரோம். சாப்பாடு ஃபஸ்ட்டு வாங்கிங்க.
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில்.
இப்பதான் அப்போ கையில கொடுத்தான்.
பாருது
ஏய்
நீ எடுத்தாதானே
ஒரு வாரம் கீழே இருந்தாங்க.
எங்களுக்கு தெரியும்.
கீழே கீழே எல்லா பேரு ஒரு
ஒரு 70 பேர்
நாங்கள் வீட்டுக்காரர் ஒன்று கூட நாங்கள் பொல்ல இருக்கோம்.
அடிக்கணும்.
எல்லாமே காலி ஆயிடுச்சு. தண்ணி யாரை கேட்டீங்களே என்னங்க?
செலபாடு செலபாடு.
அண்ணா நானும் கூட அண்ணா.
நண்பர்களே, ஒரு வழியா நம்ம வந்து 100 பார்சல் போட்டு எடுத்து வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. நம்ம வந்து பாதி பார்சல் முன்னாடியே கொடுத்தாச்சு. இங்கே வந்து இத்தனை நாள் நாங்கள் இந்த சைடு வந்திருக்கோம், ஆனால் இவங்களை பார்த்ததே இல்லை. ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து குடியிருக்கிறாங்களா, அது ரயில்வே ஸ்டேஷன் ஓரத்தில் ஒரு டென்ட் மாரி போட்டு அதில் தான் குடியிருக்கிறாங்க எல்லாருமே. இவங்களுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்து உணவு கொடுத்தப்ப எல்லாருக்கும் வந்து உணவு கொடுத்தாச்சு சிறப்பாக. அந்த அண்ணன் சொன்ன மாதிரி மலேசியாவிலிருந்து உணவளித்து உதவி செஞ்ச முகமது யூசுப் முகமது அகமது அந்த குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றி அவங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம் சார். நாங்கள் ஆந்திராண்டு 30 பேர் வந்திருக்கிறோம். 30 குடும்பம் வந்திருக்கிறோம். அந்த 30 குடும்பங்கள்லாம் இன்னைக்கு சாப்பாடு போட்டவங்க, ரொம்ப நன்றி. இந்த லாக்டவுன்ல எல்லாம் சீர்காழி பிளாட்ஃபார்ம் மேலே இருந்தோம். 30 குடும்பத்துக்கும் சாப்பாடு போட்டவங்க இன்னைக்கு, ரொம்ப நன்றி.
சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்கண்ணா. இந்த முட்டை குருமா, கேசரி, இது வந்து வெங்காய பச்சடி, சாப்பாடு இருக்கு, உள்ள கறி இருக்கு, வச்சு சாப்பிடுங்க.